கடவுள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகையை செய்ய பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றது பார்ப்போம் முதல்ல கோல்சாரம் இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான ராசியில் குரு பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான் மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்ரன் கும்பத்தில் சனி மற்றும் சூரியன் மீனத்தில் ராகு மற்றும் புதன் இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் அது ஒரு பயிற்சி நடக்கிறது இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் அதாவது மனோகாரகன் அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கிற அதற்கு பிறகு மூலம் நட்சத்திரம் போகிறார் பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்கு அப்போ வந்து சந்திர பகவான் மீனராசி வரல போயிடுறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி எண்ணிக்கை வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது செவ்வாய்க்கிழமை எண்ணிக்கு வாஸ்து நாள் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் ஒன்போது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலாம் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் வாச கால் வைக்கிறது புதுசாக வந்து இடம் வாங்குறது இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம் சரி இந்த வாரம் பார்த்தாலேனால் இல்லையானால் ஆறாம் தேதி எண்ணிக்கை வந்து ஏகாதசி எட்டாம் தேதி எண்ணிக்கை பார்த்தேன்னா பிரதோஷ காலம் சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலாம் எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆரத்தி எடுப்பான் இந்த அன்னிக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை காத்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த அமாவாசை அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தேன்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும் போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும் அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும் அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது பத்தாம் தேதி அன்றைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை கார்த்தால் சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும் திதியாக இருக்கும் முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும் மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடவுள் இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தலையானால் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்ம ராசி வரலாம் சந்திராஷ்டம காலம் போகிறது இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்க கூடிய காலம்ன்றதனால சந்திர உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்அப் பண்ணுங்க தண்ணி பாய்ச்சறதோ தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிகிட்டு வர்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கள் சரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ரவாதிகள் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்பினீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கு உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பார்க்கலாம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று போயிருக்கார் பகவானோட சம்பந்தத்தில் இருக்க இந்த காலகட்டத்தில் சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய தொழிலில் சுய தொழில் பார்க்குறவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தலையென்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்க குரு பகவான் மூலியமாக அதீதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அறிஞர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக சிறு சிறு தாயின் உடல்நிலையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விநாயகரை போய் வழிபட்டு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர செவ்வாய் பகவானும் மற்றும் சுக்கர பகவானும் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் அதனால வந்து குழந்தை பிராப்திக்கு பார்த்து வாழ்க்கை சற்று காலம் பிடிக்கும் அதுவும் வந்து சுக்கர பகவான் ஒன்பதாம் இடம் போனதுக்கு அப்புறம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துல போய் இருந்து உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் அவர் ஆறு பதினொன்றுக்கும் அதிபதி அவர் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால திடீர் பணவரவு வரும் எதிர்பாராத இடத்திலிருந்து மறைமுக இடத்திலிருந்து உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய வேலையில் வந்து திடீர்னு வந்து ஒரு ப்ரமோஷன் கொடுத்து வெளிநாடு வெளிவரும் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் வந்து திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானும் இருக்கக்கூடிய காலகட்டத்தினால் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது இதை தவிர பார்த்தோன்னா உங்களுடைய மூதாதையர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூதாதையர்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஆனால் சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் ஆரம்பிக்கிறார் பதினொன்று கார்த்தால பதினொன்று மணி வரலும் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஆறாம் இடத்துல இருந்து அவர் வந்து ஆறாம் ஆறாம் இடத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து எட்டாம் இடத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும் வேலையில் வந்து ஒரு திடீர் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் வந்து உங்களுக்கு ப்ரொமோஷன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார் சந்திர பகவான் பதினொன்றாம் அதாவது கார்த்தால் நாலாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கிறதும் குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால நிச்சயமாக குடும்பம் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக திருமணமாகக்கூடிய வாய்ப்பு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணம் இன்றைக்கி ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் சுக்கர பகவானோடையும் செவ்வாய் பகவானோடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து அதாவது ஒளித்துவம் அடைந்தாலும் மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரபகவான் மூலியமாக புதிய முயற்சிகள் வேண்டாம்ன்றத சொல்கிறோம் எந்த ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது யாருக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக தப்பிக்கக்கூடும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இந்த காலகட்டத்தில் சூரியன் சந்திரன் சுக்கிரன் மற்றும் புதன் சுக்ரன் மற்றும் சனி நா நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதாவது எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி மாலை ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக பார்த்த இந்த மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் இன்ஜினியர் சிவில் இன்ஜினியர்ஸ் அதை தவிர எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்த இன்ஜினியர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏரோஸ்பேஸு அதை தவிர வந்து ஏரோநாட்டிக்ஸு அதை தவிர டூ ஜி த்ரீ ஜின்னு ஸ்பெக்ட்ரம் அலைவரிசையில் இருக்கிற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் ஆர்ட் டைரக்டர்ஸு அதை தவிர இந்த பாடல் ஆசிரியர்கள் கதை எழுதுபவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் செல்லக்கூடிய காலகட்டம் அப்படின்றத சொல்லும் அது வந்து பத்தாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணிக்கு மேலே பார்த்தேன்னா ராகு பூதன் மற்றும் சந்திர பகவான் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மனசுக்குள்ள சற்று பயம் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அவசியமாக வந்து இந்த செட்டி புண்ணியம் போயிட்டு வாங்கோம் ஹைக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக படிப்பில் நல்ல கான்சன்ட்ரேஷன் வரும் ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது போகன் மூலியமாக குழப்பங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு ஏலக்காய் மாலை வந்து செட்டி புண்ணியத்தில் இவருக்கு ஹைகிரி இவருக்கு போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக வரும் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்